வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். ஈவினிங் ஆனால் வீட்டில் இருக்கிறவங்க வீட்டில் இருந்தால் ஸ்நெக்ஸ் கேட்பாங்க. வீட்டில் என்ன இருக்கோ அதை வச்சு நம்ம ஸ்நெக்ஸ் செய்யலாம். முட்டை பார்த்தேன், முட்டை இருந்தது, கேரட் இருந்தது, தக்காளி, வெங்காயம், கொத்தமல்லி எப்போ நம்ம வீட்டில் இருக்கிறது தானேங்க. பட்டரும் இருந்தது. உடனே நான் என்ன செஞ்சேன், கேரட்டை ஒன்று துருவிக்கிட்டேன், தக்காளி வெங்காயத்தை பொடியை கட் பண்ணிக்கிட்டேன். ஆஃப் தக்காளி இருந்தால் போதும். கொத்தமல்லி கொஞ்சம் போட்டுட்டேன். ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்தேன். ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு தனி மிளகாய் தூள் எடுத்துக்கிட்டேன். ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூள். அவ்வளோதான் நமக்கு தேவையானதாக. பட்டர் பட்டர் இருக்குது, ப்ரெட்டு இருக்குது. ப்ரெட்டு ஒரு நாலு ஸ்லைஸ் வந்து தனியாக எடுத்துக்கிட்டேன். ஒரு அடுப்பு பற்ற வச்சு வடைச்சட்டியை வைங்க, இல்லை பேனை வைங்க. இதை அத்தனையுமே சேர்த்து பட்டர் சே கொஞ்சம் போல் பட்டர் இல்லைன்னா எண்ணெயிலையும் இதை ஃப்ரை பண்ணிக்கலாம், இல்லை வெறும் வடைச்சட்டிலையும் நீங்கள் ஃப்ரை பண்ணலாம். நான் வந்து ரீஃபன் ஆயில் தான் ஒரு அரை ஸ்பூன் விட்டு நான் இதை ஃப்ரை பண்ணிக்கிறேன். இப்போ அடுப்பு பற்ற வச்சுட்டேன். பேன் தான் நான் வச்சுருக்கேன். பாருங்கள், பட்டரை வந்து ஃபஸ்ட்டு வந்து மெல்ட்டு பண்ணுறேன். ஒரு அடுப்பில் வந்து மெல்ட்டு பண்ணி ப்ரெட்டெல்லாம் நம்ம வந்து அந்த பட்டரில் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்க போகிறோம். ப்ரெட்டு வந்து வீட் ப்ரெட்டு, கோதுமை ப்ரெட்டு தான் நான் இதுக்கு யூஸ் பண்ண போகிறேன். இப்போ பாருங்கள், நான் பட்டரில் மெல்ட் ஆனதும் ப்ரெட்டை ரெண்டு ரெண்டாக போட்டு நல்லா ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு ஃப்ரை பண்ணிக்கிறேன். நல்லா ஃப்ரை ஆகட்டும். நான் எடுத்து வச்சிருந்த ப்ரெட்டு எல்லாமே பேனில் அந்த மாதிரி நம்ம ரெண்டு பக்கமும் நல்லா ஒரு பொன்னிறமாக வர வரைக்கும் நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ப்ரெட் எல்லாம் ஃப்ரை ஆனதும் நான் வந்து கேரட், வெங்காயம், தக்காளி, நம்ம சேர்த்த மசாலா எல்லாம் சேர்த்து அதிலே வந்து கொஞ்சம் போல் ஒரு அரை வேக்காடு வேகிற மாதிரி வதக்கி எடுத்துப்போம். நீங்கள் வந்து சாதாரணமாக கொஞ்சம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வதக்கி கொடுத்தா போதுமானது. இதுக்கு வந்து நல்லா வதங்கணுன்ட்டு இல்லைங்க. இப்போ அதில் எல்லாமே வதங்கட்டும், பார்க்கலாம். இப்போது ஒரு முட்டை எடுத்துட்டு உடச்சிக்கோங்க. அதில் ஒரு பிஞ்ச் அளவுக்கு சால்ட்டு, உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து நல்லா பீட் பண்ணிக்கணும். முட்டை வந்து ரெண்டு முட்டை கூட நீங்கள் எடுத்துக்கலாம். நான் ஒரு முட்டை தான் இப்போ உங்களுக்கு போட்டு காண்பிக்கிறேன். முட்டையை வந்து நல்லா இந்த மாதிரி பீட் பண்ணிக்கோங்க. அந்த மஞ்சக்கரு வந்து களைஞ்சி எல்லாம் வெள்ளைக்கருவோடு ஒன்றா சேர்கிற வரைக்கும் நம்ம பீட் பண்ணி எடுத்துக்கலாம்.
இந்த பக்கம் வந்து வெஜிடபிள்ஸ் வந்து வதங்கெடுத்து வெங்காயம், தக்காளி, கேரட்டெல்லாம் ஓரளவுக்கு வதங்கெடுத்து இப்போது நம்ம பொன்னிறமாக ஃப்ரை பண்ணி வச்சுருக்க ப்ரெட்டு எடுத்துக்கோங்க. ப்ரெட்டில் வந்து நம்ம இந்த கேரட்டு, வெங்காயம், தக்காளி வதங்கினதை அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். ஏற்கனவே பட்டர் நல்லா சேர்த்து நல்லா பட்டர் சே ஊற்றி நம்ம வதக்கியிருக்கோம். இப்போ வந்து பிளேட்டில் நான் ப்ரெட்டு வச்சுருக்கேன். அதில் அப்படியே வெஜிடபிள்ஸ் எல்லாமே நல்லா நிறையவே வைங்க, ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. கேரட் கூட சேர்க்குற மாதிரி நம்ம கோஸ் கூட நீங்கள் இதில் ஆட் பண்ணிக்கலாம். உருளைக்கிழங்கு, காலிஃப்ளவர் பொடியாக அரிஞ்சு போட்டு அந்த காலிஃப்ளவர் எல்லாமே இந்த மாதிரி வதக்கல் வெ வெஜிடபிள்ஸ்லாம் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ நான் ப்ரெட்டில் வந்து அப்ளை பண்ணிட்டேன். இப்போ இதை வந்து தோசை தவாவில் நல்லா பட்டர் தடவிக்கோங்க. பட்டர் தடவி நம்ம அடித்து வச்சுருக்க முட்டையை தோசை தவாவில் சேர்த்துடலாம். ரெண்டு முட்டை இருந்தால் தோசை தவா ஃபுல்லாக நீங்கள் ஸ்ப்ரெட் பண்ணி விடலாம். நான் ஒரு முட்டை தான் சேர்த்துருக்கேன். ஒரு பக்கம் மட்டும்தான் இது முட்டை ஆம்லெட்டு வந்து வர மாதிரி பண்ண போகிறேன். அப்படியே கொஞ்ச நேரம் விட்டுட்டு அதுக்கப்புறம் முட்டையை எல்லா பக்கமும் படுற மாதிரி நம்ம தோசை தவாவை திருப்பி விடலாம். கொஞ்சமாக மிளகுத்தூள், மஞ்சத்தூள் அதில் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருக்கேன். தூவி விடுங்க. இப்போது கொஞ்ச நேரம் அப்படியே வச்சுட்டு ப்ரெட்டில் வந்து நம்ம வெஜிடபிள்ஸ் தடவி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த முட்டை மேலே அந்த ப்ரெட்டை வந்து வச்சு அது மேலே ஒரு பட்டரில் நம்ம ஃப்ரை பண்ண இன்னொரு ப்ரெட்டை வச்சு ப்ரெஸ் பண்ணி விடுங்க. அப்படியே கொஞ்ச நேரம் வச்சிருங்க. நல்லா கொஞ்ச நேரம் ஒரு வந்து ஹீட் ஆகி கீழே இருக்கிற எக்கு வந்து வெந்துடும். எக்கு வந்து முக்கால் வேக்காடு வெந்திருந்தால் போதும், ஃபுல்லாக வேகணுன்ட்டு இல்லை. அந்த ஓரங்களில் இருக்கிறதெல்லாம் அப்படியே முட்டையோட நாலு பக்கமும் சேர்த்து விடுங்க. இப்போ நான் லேசாக திருப்பி போட்டிருக்கேன். ஓரங்களில் இருக்கிறத அப்படியே வந்து ப்ரெட்டு ஓரமாக அப்படியே ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா அப்படியே ஸ்கொயராக ஆகிடும். இது மேலே மிளகுத்தூள், மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள் அப்படியே வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விடலாம். நான் மிளகுத்தூள் போடலை, மிளகாய்த்தூள் மஞ்சத்தூள் மட்டும் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருக்கேன். மிளகுத்தூளும் போட்டிங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். மேலே லேசாக கொத்தமல்லி தூவி நான் ஒரு பிளேட்டில் மாற்றிக்கிட்டேன். இப்போ வந்து பிளேட்டில் மாற்றினதும் நீங்கள் அப்படியே பிளேட்டை வந்து கீழே வச்சிடுங்க. வச்சிட்டு அதை வந்து கட்டர் வச்சு நாலாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
சாஃப்டாக மென்மையாக ஈவினிங் ஸ்நெக்ஸ் வந்து பிரெட் வெஜ் முட்டை சாண்ட்விச் ரெடி ஆகிடுது. இப்போ நான் கட் பண்ணிவிட்டேன். பட்டரில் வந்து இதை முழுக்க முழுக்க பட்டரில் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே அருமையாக சாஃப்டாக இருக்கும். வாயில் போட்டிங்கன்னா கரைஞ்சி உள்ளே போயிடும். இப்போ நம்ம வதக்கின அந்த வெஜிடபிள்ஸ் இருக்குல்லங்க, கேரட், தக்காளி, வெங்காயம், அதை நாலாக கட் பண்ண இடத்துல மேலே கொஞ்சமாக வச்சுட்டு சர்வ் பண்ணுங்கள். சாஸ் வேணும்னாலும் மேலே லைட்டாக சாஸ் ஊற்றி கூட நீங்கள் பரிமாறலாம். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். சூப்பராக அருமையாக ப்ரெட் வெஜ் முட்டை சாண்ட்விச் ரெடி ஆகிடுது. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.